யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bala Saras vlog channel. எங்கள் வீட்டில் இருக்கிற தோட்டத்தை முழு வீடியோவாக போடணும்னு ரொம்ப நாள் ஆசை. சரி, இன்றைக்கி போட்டுருவோம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் வீடியோ போடுறேங்க. பாருங்கள், இந்த மாமரம் பார்த்திங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் எங்கள் வீட்டுக்கு வெளியே இருக்கிற மாமரம். இந்த மாமரத்தை வந்து ஒரு பத்து ஆண்டுகளாக வளர்த்துனேன். ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துனேன். ஆனால் வந்து எங்கள் ஏரியாவில் வந்து இந்த மரம் வைக்கக்கூடாதுன்னு ஒரு எதிர்ப்பு. அதனால் கொஞ்சம் ப்ரூனிங் பண்ணி விடலான்னு கொஞ்சம் வெட்டி விட்டுடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் வெட்டி விட்டுருக்குறோம். அந்த அந்த இந்த மரத்தை பற்றி முழு வீடியோ நான் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டுக்கிறேன், அதில் போய் பாருங்கள். பாருங்கள், ப்ரூனிங் பண்ணி விட்டுட்டோம். எனக்கு மரம் வளர்த்தணுன்னு ரொம்ப ரொம்ப ஆசை. ஆனால் என்னென்னா கோபியில் இடம் இல்லை. அப்புறம் கவுந்தப்பாடி வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா இங்கே கொஞ்சம் வந்து இடம் இருந்துச்சு, காலி இடம். அதெல்லாம் கொஞ்சம் ஏற்கனவே இருந்த பழைய வீட்டுக்கு பக்கத்துலேயே காலி இடம் இருந்துச்சு. அந்த காலி இடத்த கொஞ்சம் ரெடி பண்ணிட்டோம். காம்பவுண்டெல்லாம் முதல்ல இல்லாமல் இருந்துச்சு. காம்பவுண்டு கட்டி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு எட்டு லோடு மண் கொட்டி தான் இந்த பகுதியை மேடு பண்ணோம். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு முன்னே முன்பகுதி தான் காலி இடம் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா ரொம்ப குழியாயிருச்சு. அதாவது ரோடு வந்து ரொம்ப ஹைட்டாக போட்டாங்க. அதனால் என்னாச்சுன்னா எங்கள் வீடு வந்து ரொம்ப ரொம்ப குழியாயிருச்சு. அந்த காலி இடத்த சரி ரெடி பண்ணி செடியெல்லாம் வைப்போம் அப்படின்னு முடிவு பண்ணி எட்டு லோடு மண் கொட்டி மேடு பண்ணி செடி வைக்கிறதுக்கு நல்லா அழகாக ஒரு பா வடிவில் இடம் விட்டுட்டு ரிமைனிங் பிளேஸ் எல்லாம் காரை போட்டுட்டோம். பாருங்கள், இதுதான் செடி வைக்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்ட எங்களோட புது வீடு. ஆக்சுவலாக கோபி தான் என்னோடய சொந்த ஊர். இது வந்து கவுந்தப்பாடியில் இருக்கிற வீடு. இது வந்து எங்கள் மாமனார் மாமியார் வீடு. எங்கள் மாமனார் மாமியார் ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. அதனால் சரி இந்த வீட்டை வந்து சும்மா வச்சுருக்க வேண்டாம், இந்த வீட்டை வந்து நம்ம ரெ ரெனோவேஷன் பண்ணி நம்மளே குடி வந்துடலாம். கோபியில் வந்து செடியெல்லாம் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. இதுக்காகவே இங்கே வரணும்னு முடிவு பண்ணோம். அதாவது செடிக்காகவே, செடியெல்லாம் வச்சு வளர்த்தணுங்கிறதுக்காகவே இங்கே கோபியிலேருந்து கவுந்தப்பாடி ஷிஃப்ட் ஆகலான்னு முடிவு பண்ணி தான் இந்த வீட்டை ரெடி பண்ணோம். ரெடி பண்ணி கொஞ்ச நாள் கழித்து நாங்கள் வீட்டு இங்கே வரவே முடியல. ஏன்னா எங்கள் அப்பாவும் இறந்துட்டார். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த வீட்டுக்கு ஒரு ரெண்டு மூணு மாதம் வராமல் போயிட்டோம். அதனால் என்னாச்சுன்னா பயங்கரமாக புதர் மாதிரி செடியெல்லாம் முளைச்சிருச்சு. மூணு மாதம் கழிச்சு வந்து பார்க்குறப்போ ஷாக்கிங்காக இருந்துச்சு. அவ்வளோ செடி எல்லாம் முளைச்சிருச்சு. சரி எல்லாம் க்ளீனிங் பண்ணுவோம்னு சொல்லிட்டு மறுபடியும் எல்லாம் நானே க்ளீன் பண்ணேன். ஆக்சுவலாக க்ளீன் பண்ணுறப்ப தான் ஒரு அதிசயம் நடந்தது. என்னென்னா ஒரே ஒரு செடி மட்டும் தானாக முளைச்சிருந்தது. பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் விதை போட ஆரம்பிச்சிட்டேன். என்ன செடி தானாக முளைச்சிருந்ததுன்னா ஒரு கத்திரிக்காய் செடி தாங்க. அது வந்து எப்படி விதை விழுந்து முளைச்சதா இல்லை ஏற்கனவே இந்த கொண்டு வந்து லோடு லோடாக மண் கொட்டணுமில்ல, அந்த மண்ணில் இந்த விதை இருந்துச்சான்னு தெரியல. பாருங்கள், இதுதான் அந்த கத்திரிக்காய் செடி. இதுதான் வந்து முதல் செடின்னு கூட சொல்லலாம். நாங்கள் தோட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தானாக முளைச்ச ஒரு கத்திரிக்காய் செடி. இதில் ரெண்டு கத்திரிக்காய் வேறு காய்ச்சிருந்தது. இதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் அதுக்கு ஒரு பாத்தி மாதிரி கட்டி விட்டு அதை நல்லா கவனிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து ஏற்கனவே இருந்த ஒரு லெமன் செடி வந்து இருந்தது அப்படியே, அதை அப்படியே விட்டுட்டோம். ஆனால் நல்லா தலையில் கோபிலேருந்து கொண்டு வந்த குண்டுமல்லி செடியும், இந்த ஏற்கனவே இந்த லெமன் செடி பக்கத்தில் ரெண்டு மூணு கரும்பு செடி கோபிலேருந்து கொண்டு வந்தேன், அதை நட்டினேன். அப்புறம் பாருங்கள், ஒரு முல்லைப்பூ செடி தான் முத முதல்ல வாங்கி நட்டுவோம் அப்படின்ட்டு வாங்கி நட்டிருக்கிறேன். இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா என்னோடய கனவு தோட்டம்னே சொல்லலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப ஆசை எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் ரெண்டு பேர்த்துக்குமே செடியெல்லாம் வளர்த்தணுன்னு. ஆனால் கோபியில் பார்த்திங்கன்னா சுத்தமாகவே இடம் இல்லை. ரோட்டில் தான் வச்சுருந்தோம். ஆனால் ரோட்லேயே வந்து வைக்கக்கூடாதுன்னு எங்கள் ஏரியாவில் ரொம்ப பிரச்சனை. அதுவும் மாமரம் வச்சுருந்தேன், அது வெட்ட சொல்லி ஏகப்பட்ட ப்ரெஷர். அப்புறம் சரி வேறு வழி இல்லாமல் அதையும் கொஞ்சம் ப்ரூனிங் பண்ணி விட்டுட்டு இங்கே இந்த வீட்டுக்குடி வந்து இங்கே நிறையா மரம் ஆசை தீர வச்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். பாருங்கள், கொஞ்ச நாள் கழித்து என்னென்ன மரங்கள் வச்சுருக்கிறேன்னா சில பழ மரங்கள் தான் வச்சேன். ஏன்னா பழ மரங்கள் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், இது வாட்டர் ஆப்பிள், அப்புறம் மாமரம் ஒன்று வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சில மரங்கள் வச்சுருந்தேன். இது எங்கள் வீட்டுக்கு வெளியே, அதாவது எங்கள் வீட்டு பின் சைடு பின்னாடி இருக்கிற ஒரு வாய்க்கால். இது வந்து எங்கள் வீட்டு பின்னாடியே ஓடுறதுனால எப்போவுமே சில்லுன்னு தான் இருக்கும். காற்றும் நல்லா சில்லுன்னு வீசும். எங்கள் ஏரியா பார்த்திங்கன்னா தோட்டத்து பகுதி, ஒரு கிராமம்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், எங்கள் வீட்டில் இருந்த மூக்குத்தி அவரை இது இரவு நேரத்தில் எடுத்தது. இந்த மூக்குத்தி அவரை பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் தான் பூக்கும். பார்க்க வயலட் கலரில் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மூக்குத்தி அவரை செடி வளர்த்தணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ரெண்டே ரெண்டு விதைகள் தான் கிடச்சிது. இது கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். இது எப்படி இருக்குதுன்னு இந்த செடியை வளர்த்தி இது சமைச்சு சாப்பிட்டு பார்க்கணுன்னு ஆசை. நல்லாவே வளர்ந்துருக்கு மூக்குத்தி அவரை. முதல் முதலாக பூ பூத்துருந்தது. இரவு நேரத்தில் தான் பூக்குங்கிறனால இரவு நேரத்தில் இந்த செடியை வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டேங்க. பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அப்போ அப்பப்போ ஏதாவது ஒரு செடி நட்டிகிட்டே இருப்பேன். இதுதான் என்னோடய வேலையே. என்னோடய என் அதாவது வந்து டெய் பாருங்கள், இது வந்து ஒரு அழகான அடுக்கு குண்டுமல்லி செடி. இது வாங்கிட்டு வந்து நட்டினேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு சண்டே மட்டும்தான் லீவு. எல்லா நாளுமே பிஸி தான். காலையிலையும் செவன் ஓ கிளாக் முன்னாடியே கிளம்பிடுவேன் ஸ்கூலுக்கு. ஈவினிங்கும் வரக்கு இருட்டாயிரும். Six thirty to seven seven o'clock மேலே ஆயிரும். அதனால் எந் டெய்லியுமே செடிகளை பார்க்குற டைமே இருக்காது. ரொம்ப கவலைப்படுவேன். ஞாயிற்றுக்கிழமை ஒன்று தான் ஃபுல் டே இதை கவனிக்கிற முடியும் என்னால். என்னோடய தோட்டத்தை வந்து சண்டே மட்டும் தான் கவனிக்க முடியும். பாருங்கள், என் தோட்டத்தில் இருந்த மரங்களெல்லாம் கொஞ்சம் இப்போ அழகாக வளர்ந்துருச்சு. இதில் ஒரு சூப்பரான விஷயம் என்னென்னா, நான் வந்து ஒரு அவக்கோடா செடி நட்டினேன். பாருங்கள், இது அவக்கோ அவக்கோடா செடி நட்டி நட்டினோடனே என்னமோ என்னோடய அதிர்ஷ்டம், நல்லா மழை பெஞ்சிட்டே இருந்ததுங்க. நல்லா மழை பெஞ்சங்காட்டி என்னோடய மரங்களெல்லாம் சூப்பராக தழைய ஆரம்பிச்சிருச்சு. அந்த அவக்கோடா பாருங்கள், அப்படியே மழையில் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நானும் ரொம்ப ஹாப்பி. நல்லா ஜோராக மழை பெஞ்சுதுங்க.
பாருங்கள், காற்றுல ஆடுற அழகே தனி தான் செடிகள் எல்லாம். அதுக்கப்புறம் என்னோடய பர்த்டே அன்னைக்கு பார்த்திங்கன்னா, ஞாபகார்த்தமாக இருக்கட்டுங்கிறதுக்காக ஒரு சாத்துக்குடி மரமும் ஒரு கமலா ஆரஞ்சு மரமும் வாங்கிட்டு வந்தேங்க. பாருங்கள், அதை நட்டினேன். ஆக்சுவலாக கவுந்தப்பாடி கவுந்தப்பாடியில் பார்த்தீங்கன்னா என்கேகேபி நர்சரின்னு ஒரு நர்சரி இருக்குது. அங்கே சூப்பராக இருக்குங்க செடிகள் எல்லாம். அங்கே தான் நான் ரெகுலர் கஸ்டமர் ஆகிட்டேன். அடிக்கடி செடிகள் வாங்கிட்டுருப்பேன். அங்கே விலையும் ரீசனபிளாக இருக்கும், நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும் செடிகள் எல்லாம். பாருங்கள், அங்கேருந்து தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து ஒரு அதாவது சாத்துக்குடி ஆரஞ்சு. என் பர்த்டே அன்றைக்கி ஞாபகமாக இருக்கட்டுங்கிறக்காக வள நட்டினேங்க. இது வந்து கமலா ஆரஞ்சு. அவக்கோடாக்கு பக்கத்துலேயே நட்டிட்டேன். பாருங்கள், நான் நட்டினோன்னே அந்த அன்றைக்கும் மழை. இது ஆக்சுவலாக வந்து எங்கள் வீட்டு பின்னாடி இருக்கிற தோட்டம். இது எங்களுது இல்லை, இன்னொருத்தருது. இந்த தோட்டத்தில் பாருங்கள் எப்படி மழை பெய்யுதுன்னு. எங்கள் வீட்டு எங்கள் வீட்டு தோட்டம் பாருங்கள், மழையில் அப்படியே ஹாப்பியாக இருக்குது. இந்த மழை பெஞ்சாவே செடிகளுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு ஹாப்பி ஆயிடுதுங்க. பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்த முதல் பீர்க்கங்காய். நிறையா காய்கறி செடிகளும் வைக்கணும், பழ மரங்களும் வைக்கணும்னு ஆசை. அதில் வந்து சில காய்கறி செடிகள் வந்து ஆரம்பத்துலேயே விதைச்சிட்டேன். அதில் ஒன்று பார்த்திங்கன்னா இந்த பீர்க்கங்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா மூக்குத்தி அவரை, அப்புறம் நார்மல் அவ கொடி அவரையும் போட்டிருந்தோம். அது வந்து இப்போ தான் வளர்ந்துட்டுருக்கு. பாருங்கள், இது கொடி அவரை வந்து பூ பூத்துருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆனால் சத்தியமாக சொல்கிறேங்க, அவரைக்காய் செடி வளர்த்துறதாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். என்னாலே முடியலைங்கிற அளவுக்கு ஆயிடுச்சுங்க. அதுவும் ரொம்ப அழகாக வளர்ந்துருந்தது. சரி, நிறைய பூ பூக்கள் பூத்துது, எக்கச்சக்கமாக காய்க்கும்னு சந்தோஷமாக இருந்தேன். அதே மாதிரி காய்க்க ஆரம்பிச்சுது. அப்பவும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பாருங்கள், அவக்கோடா, என்னோடய ஆரஞ்சு பழ மரம், என்னோடய ரெட் கலர் கொய் கொய்யா, பாருங்கள் மேங்கோ ட்ரீ எல்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறக்கு. இந்த அவரைக்காய் கொடி பாருங்கள், வீடு ஃபுல்லாக படர்ந்துருச்சு. ஆக்சுவலாக வீடு ஃபுல்லாமே படர்ந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கவும். ஆனால் அப்புறம் தாங்க தெரிஞ்சுது அவரைக்காய் கொடி வளர்த்துறது எவ்வளோ கஷ்டம்னு. அதுவும் நேச்சுரலாக இயற்கை முறையில் வளர்த்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. வந்தது பாருங்க பூச்சி, அஸ்வினி பூச்சி, அப்புறம் பச்சை கலர் புழு, ப்ரௌன் கலர் புழு, கருப்பு கலர் புழுன்னு விதவிதமாக பூச்சி தாக்குதலுங்க. நானும் என்னாலே முடியல, எப்படிடா இதையெல்லாம் வந்து கட்டுப்படுத்துறதுனே மண்டை குழம்பி போச்சுங்க. நானும் வேப்ப எண்ணெய் ஸ்ப்ரே என்னென்னமோ அடித்து பார்த்தேன். ம்ஹும், ஒன்றுக்கும் அது சரிப்படலைங்க. அதிகமாகிட்டே தான் இருந்துச்சு. என்ன ஒரு கால் கிலோ டு அரை கிலோ அவரைக்காய் தான் பொரிச்சிருப்போம். அதுக்கப்புறம் பார்க்குற வரைக்கும் பார்த்துட்டு அவரைக்காய் செடியே வேண்டாண்டான்ட்டு பாதி வெட்டி வீசிட்டேங்க, வேறு வழி இல்லாமல். அஸ்வினி பூச்சி அப்புறம் தான் கொஞ்சம் கட்டுப்படுத்தவே முடிஞ்சது, வெட்டி வீசங்காட்டி தான். பாருங்கள், நல்லா வீடு ஃபுல்லாமே படர்ந்துருந்தது, ரொம்ப அழகாக இருந்துச்சு.
ஆனால் என்னால் வந்து ஹாப்பியாக முழுசாக அந்த செடியை பாதுகாக்க முடியலைங்க. ரொம்ப சவால் நிறைந்தது அவரைக்காய் கொடி தாங்கிறத நான் இப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அவரைக்காய் கொடி வளர்த்தவே முடியாதுங்கிற அளவுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டேங்க. ஏன்னா இதனால என்ன ஆகுதுன்னா, மற்ற செடிகளுக்கும் அஸ்வினி பூச்சி பரவி எல்லா செடியும் பாதிப்படையுதுங்க. பாருங்கள், வீடு ஃபுல்லாக படர்ந்துருக்குங்களா? அப்புறம் பாருங்கள், இந்த புளிச்சக்கீரை அது என்னை விட உயரமாயிருச்சு. அடுக்கு சங்குப்பூ பார்த்தீங்கன்னா வயலட் கலர் இருக்குது. அதே மாதிரி இது வந்து டார்க் ப்ளூ. இது ரொம்ப அழகாக இருக்குதுங்க. ஃப்ரூட்ஸ் ஃப்ரூட் மரம்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது வந்து வயலட் கலரில் அடுக்கு அடுக்குக்கு பதிலாக ஒத்த ச ஒத்த சங்குப்பூங்க இது. பெரும்பாலும் ஃப்ரூட்ஸ் மரங்கள் தான் வளர்த்தணும்னு எய்ம் பண்ணி தான் இந்த வீட்டுக்கே வந்தோம். ஃப்ரூட்ஸ் மரங்கள்லாம் வளர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும்ல, அதான் இந்த சின்ன சின்ன செடிகள்லாம் வச்சுட்டேன். பாருங்கள், இதுதான் எங்கள் ஓவர் வியூ ஆஃப் my தோட்டம். பாருங்கள், அவரைக்காய் கொ கொடியிலேருந்து நாங்கள் ஃபஸ்ட் டைம் பறித்த காய் இதுதான். ஒரு அரை கால் கிலோ டு அரை கிலோ மட்டும்தான் பறிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அஸ்வினி தாக்குதலுங்க. அப்புறம் எல்லாத்தையும் வெட்டி வீசுகிற மாதிரி ஆயிடுச்சுங்க. ஆசை ஆசையாக வளர்த்ததெல்லாம் ஏன்னா என்னால் கட்டுப்படுத்த முடியல. எவ்வளவோ மருந்தெல்லாம் அடித்து பார்த்தேன், இயற்கை முறையில் இருக்கிற மருந்தெல்லாம். ஆனால் அது கட்டுப்படலைங்க. செயற்கைக்கு தாங்க கட்டுப்பட மாட்டேங்குது. அப்போ தான் தெரிஞ்சுது, ஓ அவரைக்காலாம் கடையில் வாங்கி சாப்பிடவே கூடாது. இந்த ஒரு செடியிலேயே நம்மளால் இவ்வளோ பூச்சிகள் வந்து தாக்குதல் நடத்தி நம்மளுக்கு சாப்பிட காய்கள் கொடுக்க மாட்டேங்குதுன்னா, அப்புறம் தோட்டத்துலலாம் எவ்வளோ மருந்து அடிப்பாங்கன்னு எனக்கு இப்போ தான் யோசனையாக இருந்துச்சுங்க. அவரைக்காயே வாங்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். பாருங்கள், இவ்வளோ தான் என்னால் ஃபஸ்ட் டைம் அறுவடை பண்ணி எங்களால் யூஸ் பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வெட்டிட்டேன். பாருங்கள், இது வயலட் கலர் அடுக்கு சங்குப்பூ. இது என்னோடய மாணவன் வந்து எனக்காக பரிசளித்தான். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க இந்த கலர். இந்த கலர் மேலே எனக்கு ஒரு தீராத லவ். சூப்பராக இருக்குங்க இந்த கலரு. அப்படியே அந்த ப்ளூ கலர் வயல அந்த பூ அந்த ப்ளூ கலர் சங்குப்பூ எவ்வளோ பூத்தாலும் அதுவும் அழகாக இருக்கும். ஆனால் அதை விட இது ஒன்று பூத்தா கூட அப்படியே கண்ணை பறிக்குதுங்க. அப்பப்போ உட்காந்துக்குவோம் செடிக்கடியில் சேரை போட்டு ஈவினிங் டைமில். பாருங்கள், இது வந்து வயலட் கலர்லேயே ஒத்த சங்குப்பூங்க. இதுவும் தானாக தான் முளைச்சிதுங்க. விதையே நாங்கள் போடலை, எப்படியோ தானாக முளைச்சிருச்சு. அப்புறம் பால்சம் காசி தும்பைம்பாங்களா, அது ரெட் கலர் இருக்குதுங்க. இதுவும் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குதுங்க. இது நிறைய கலர்ஸ் இருக்குது. எங்கள் வீட்டில் ரெட் கலர் மட்டும் தான் இருக்குது. வயலட் கலர் சங்குப்பூ என்றைக்குமே அழகு தாங்க. இதோட அழகுக்கு ஈடு இணை எதுவும் இல்லை. பாருங்கள், இப்போ எங்கள் தோட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு செடியாக பார்ப்போம். இது ஃபஸ்ட்டு முன்னாடியே வச்சுருக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வயலட் கலர் சங்குப்பூ தான். அப்புறம் கருந்துளசி இருக்குது அதுக்கு பக்கத்துலேயே. பாருங்கள், இது வந்து பிங்க் கலர் செம்பருத்தி பூ செடி. இதில் இந்த ஃபஸ்ட்டு பூ இப்போ தான் பூத்துருக்கு. இது பார்த்திங்கன்னா செடி அவரை. இது வந்து தெரியாமல் சும்மா நாங்கள் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்த இந்த அவரைக்காய் விதையை வந்து போட்டுவிட்டேன். அது பார்த்திங்கன்னா செடி அவரையாக போச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா கொடி அவரை வச்சு சமாளிக்க முடியல. இந்த செடி அவரையாவது நல்லா வளர்த்தி இதில் பூராத்தையும் விதைக்க விட்டுருவோம், நெக்ஸ்ட் டைம் போடுவோன்ட்டு. பாருங்கள், இது வந்து ரெட் கலர் வாட்டர் ஆப்பிள்.
அவரைக்காய் வந்து விதைகளுக்கு விட்டு விதைகள் சேகரித்து வச்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேங்க. மேக்ஸிமம் எல்லா செடியுமே விதைகளுக்காக வச்சுருக்கிறேங்க. பாருங்கள், இது வந்து மறிக்கொழுந்து. இதுதான் ரெட் கலரு வாட்டர் ஆப்பிளுங்க. எல்லா விதைகளும் சேகரித்து வச்சுக்கிட்டலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேங்க. மூக்குத்தி அவரையெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக விதைக்கே விட்டுட்டேன். நிறைய விதைகள் வரட்டும், அப்போ தான் நிறையா அடுத்த அடுத்த சீசனுக்கு பார்த்தோம்னா நிறையா செடிகள் முளைக்க வைக்கலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன். இந்த பால்சமும் பார்த்திங்கன்னா எல்லாமே விதைக்க விட்டுட்டேன். நிறைய விதை காய்கள் காய்ச்சிருக்கு. அப்புறம் பாருங்கள், பாவக்காய் கொடி. இந்த பாவக்காய் கொடி பார்த்திங்கன்னா மூக்குத்தி அவரை மேலேயே படர்ந்துருச்சு. மூக்குத்தி அவரை பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே வளர்ந்து முடித்து அது இறந்துருச்சு. பாருங்கள் பாவக்காய் அது பக்கத்துலேயே தொங்குது பாருங்கள், அதான் மூக்குத்தி அவரை. மூக்குத்தி அவரோட விதைகள் விதைகளுக்காகவே அதை விட்டுட்டேன். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக விதைகள் சேகரிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஏன்னா இந்த விதைகள் கிடைக்கிறது வந்து ரேரு. அதனால் வந்து இந்த செடியில் இருக்கிற ஃபுல்லாத்தையும் காயையும் பறிக்காமல் ஒரே ஒரு டைம் பறித்து சமைச்சு பார்த்தேங்க. நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனாலேயே அதெல்லாம் விதைகள்லாம் அப்படியே விட்டுட்டோம். இது பாருங்கள், எங்கள் ஒய்ஃப் பார்த்திங்கன்னா இந்த கொள்ளு பருப்பு சமைக்கிறப்ப கழுவிட்டு ரெண்டு பருப்பு கீ போட்டுட்டாங்களாட்டுக்குது. அது வளர்ந்து பயங்கரமாக வீட்டையே மூடிட மாட்டேங்குதுங்க. அப்படி வளர்ந்துருச்சு இந்த கொள்ளு பருப்பு. இதை கொள்ளு செடிங்கிறது எனக்கு இப்போ தான் தெரிஞ்சுது. ஏன்னா இன்னும் பூவும் வரல காயும் வரலைங்க. ரொம்ப பெருசாக வளர்ந்துட்டே போயிட்டுருக்கு. எப்போ இதில் கொள்ளு பருப்பு வரும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இங்கே தான் ஒரு கத்திரிக்காய் செடி இருந்தது, ஞாபகம் இருக்குதுங்களா உங்களுக்கு? முதல் முதலாக நம்ம தோட்டம் ஆரம்பிக்கிறப்ப இருந்த கத்திரிக்காய் செடி அதை சுத்தமாக மூடிருச்சுங்க இந்த கொள்ளு செடி. ஆக்சுவலாக அந்த கத்திரிக்காயில் நாங்கள் ஒரு நாலஞ்சு கிலோவுக்கு மேலே கத்திரிக்காய் பறிச்சிருப்போம். அவ்வளோ கத்திரிக்காய். அது அவரைக்காய் பறி கொடி பாருங்கள், நான் வெட்டி விட்டதுக்கப்புறம் மறுபடியும் தலையுது. ஆனால் மறுபடியும் தளைஞ்சு ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. மறுபடியும் அஸ்மினி பூச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைம் நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியல, எப்படி கட்டுப்படுத்த போகிறேன்னு தெரியல. ஆக்சுவலாக வந்து எறும்பு பவுடர் போட்டால் தான் சாகுதுங்கிறாங்க. இயற்கை முறையில் தான் நான் வளர்த்தோன்னு ஆசைப்பட்றேன். பாருங்கள், இது வந்து முருங்கை விதையிலேருந்து விதை போட்டு அதுலேருந்து முளைச்ச ஒரு முருங்கை மரம். இது வந்து கீரைக்காகவே சின்னதாக கட் பண்ணி வளர்த்திக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். பெரிய மரமாக வள வளர வேண்டாம்னு முடிவு முடிவு பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், இது வந்து லெமன் கிராஸ். இதை வந்து லெ லெமன் மாதிரியே ஸ்மெல் அடிக்கும். லெமன் கிராஸ் இதாங்க. இதுதான் வீடு முதல் முதல்ல உங்கள் ஷிஃப்ட் பண்ணி வந்தோடனே நட்டப்பட்ட கோபிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு குண்டுமல்லி செடி. இப்போ இது காணாமே போயிடுச்சு, அப்படியே அடியிலே இருக்குதுங்க. ஏன்னா எல்லா செடி போட்டு இது மூடிருச்சு. பாருங்கள், மூக்குத்தி அவரோட காய் இப்படி தான் இருக்கும். இது இந்த முன்னாடி குண்டாக இருக்குது இல்லைங்க, அதை உடச்சோம்னா அதுக்குள்ளே தான் பருப்பு மாதிரி விதை இருக்குங்க. ஆக்சுவலாக நான் உடச்சி காமிக்கிறேன், இருங்க பார்க்கலாம். பாருங்கள், பாவக்காய்.
பாருங்கள், இதுதான் மூக்குத்தி அவரைக்குள்ளே இருக்கிற அந்த விதைகள். ஒரு இதுக்குள்ளே ஒன்றில் ரெண்டு ரெண்டு பருப்பு இருக்கும். சிலதில் மூணு இருக்கும். இந்த ரெண்டை போட்டாவே ரெண்டு செடி முளைக்குங்க. ஆக்சுவலாக விதைகள்லாம் சேகரித்து வச்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் மூக்குத்தி அவரை. பாருங்கள், கருவேப்பிலை செடி இப்போ தான் நட்டியிருக்கிறேன். பாருங்கள், இது எங்கள் வீட்டில் இருக்கிற அவக்கோடா செடி. ஆக்சுவலாக அவக்கோடா மரம். இது பார்த்திங்கன்னா மலை பிரதேசத்துங்கள் தான் வளரும். ஊட்டி, கொடைக்கானல் மாதிரி இடங்கள் தான் முளைக்கும். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இங்கே முளைக்க வச்சுருக்கிறேங்க. அதுவும் நல்லாவே தழைஞ்சு வருதுங்க. இது எங்கள் வீட்டில் இருக்கிற ரோஸ் செடி. இப்போதைக்கு ரெண்டு மூணு ரோஸ் செடி தான் வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த மஞ்சள் பார்த்திங்கன்னா எங்கள் எங்கள் பள்ளியில் நடந்த நவராத்திரி விழாவில் அம்மனுக்கு வந்து படைக்கப்பட்ட மஞ்சளுங்க. சரி, ரெண்டு மூணு மஞ்சள் கிழங்கு எடுத்துகிட்டு வந்து நட்டுவோன்னு வச்சு நட்டி பார்த்தேன். இப்போ பார்த்தா சூப்பராக முளைச்சிருச்சுங்க. ஞாபகார்த்தமாக வச்சுருக்கிறேங்க, நவராத்திரி ஞாபகார்த்தமாக. பாருங்கள், இந்த முதல் முதல் நட்டப்பட்ட முல்லைக்கொடி இப்போ தான் கொஞ்சமாக வளர்ந்துட்டுருக்குங்க. எங்கள் தோட்டத்தில் முதல் முதல் நட்டப்பட்ட முல்லைக்கொடி இதுதாங்க. இந்த மேங்கோ ட்ரீ பார்த்திங்கன்னா அல்போன்சா அப்படிங்கிற அந்த வெரைட்டி நல்லாவே இப்போ தான் தழைய ஆரம்பிச்சிருக்கு. எனக்கு வந்து மேங்கோ ட்ரீ மேலே தான் தீராத காதல். இப்போதைக்கு ரெண்டு வெரைட்டி வச்சுருக்கிறேன். இது வந்து ஒன்று அல்போன்சா. இது பாருங்கள், மேராக்கான்னு சொல்லுவாங்களே சவு சவ், அது வந்து இந்த சவு சவு காய் புதைக்க புதைச்சி வச்சங்காட்டி முளைச்சிருச்சு. பாருங்கள், இது எங்கள் அவரைக்கொடி தான். இந்த அவரைக்கொடி தான் இனி என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. மறுபடியும் அஸ்வினி வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், இது வெள்ளை நாவல் பழம். இதுதான் நம்ம என் பர்த்டே அன்னைக்கு நட்டப்பட்ட கமலா ஆரஞ்சுங்க. அதுவும் நல்லாவே தழைஞ்சிட்ருக்கு. அது பக்கத்துலேயே சாத்துக்குடி ஆரஞ்சும் பாருங்கள், அதுவும் நல்லாவே தழைய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கிளைமேட்டுக்கு வருமானு யோசித்தேன். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இது வளர்த்துனேன். பாருங்கள், இதுதான் மத்திய பிரதேசத்துலேருந்து நான் கொண்டு வரப்பட்ட ஒரு மேங்கோ ட்ரீங்க. இது வந்து கேஷர்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம ஊர் இல்லை ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது இந்தியாவிலேயே ரொம்ப டேஸ்ட்டான வெரைட்டின்னு சொன்னாங்க. பாருங்கள், இதுதான் வந்து சூரினாம் செர்ரி அப்படிங்கிற ஒரு செர்ரி வகையை சேர்ந்த ஒரு செடிங்க. இதுவும் நல்லாவே தழையுது. இலைகள் பார்த்திங்கன்னா நல்லா ரெட் கலரில் ரொம்ப பார்க்க அழகாக இருக்குது. இதுவும் எப்படி இருக்குன்னு தெரியாது பழமெல்லாம். முதல் முறையாக வாங்கி நட்டியிருக்கிறேங்க. நல்லாவே இதுவும் தழையுது. பாருங்கள், இது பார்த்திங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டுங்க. இதில் வந்து முதல் முதல்ல மூணு பழங்கள் வந்தது. ஆல்ரெடி பொறித்து சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. புளிப்பே இல்லைங்க, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள், இது வயலட் கலர் ஒத்த சங்குப்பூ. அழுக்கும் இருக்குது எங்கிட்ட, ஒத்த சங்குப்பூ ரெண்டுமே இருக்குது. இது ரொம்ப அழகாக வளர்ந்துருச்சுங்க. ஆக்சுவலாக ஸ்டார் ஃப்ரூட்டாக சுத்தமாக மூடிட மாட்டேங்குது. இது பாருங்கள், நீல கலர் சங்கு, அடுக்கு சங்குப்பூங்க. இதுவும் பார்த்திங்கன்னா புதராட்டம் வளர்ந்துருச்சு. நான் அப்படியே வெட்டி வெட்டி விட்டுட்டேன். ரொம்ப அழகாக பூக்கள் பூக்குதுங்க டெய்லியும். நாங்கள் சாமிக்கு வேணால் பறிச்சுக்குவோம். அப்புறம் அருகம்புல் சகட்டுக்கு முளைக்குதுங்க. இங்கே இருக்கிற எங்கள் தோட்டத்தில் இருக்கிற பெரிய பிரச்சனை என்னென்னா இந்த களை செடிகள் தான். அது பயங்கரமாக வளருதுங்க. வெட்டி வெட்டி சண்டே ஆனால் இந்த வேலையை தான் செய்ய வேண்டியதாக இருக்குது.
ரொம்ப அதிகமாக வருதுங்க களை செடிகள்லாம். நான் எந்த மருந்தும் அடிக்காமல் இயற்கையாக வளர்த்தணுங்கிறக்காக தான் அதை கையாலேயே பிடுங்கிக்கிறேன். அதுவும் அருகம்புல் ரொம்ப அதிகமாக முளைக்குது. பாருங்கள், இதை வியட்நாம் ஏர்லி சூப்பர் அப்படிங்கிற பலா வகை. இதுவும் பார்த்திங்கன்னா நல்லாவே வளருது. இது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதையும் கொண்டு வந்தேன். ஏன்னா இது வளரக்கு ரொம்ப சிரமப்பட்டுச்சு. பாருங்கள், இது வந்து ஒயலட் கலர் டிசம்பர் பூ. இதுலேயும் இப்போ ஒன்று ரெண்டு பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிச்சு. இது வந்து கோபிலேருந்து தான் கொண்டு வந்தேன். கோபியில் எங்கள் வீட்டிலேருந்து அங்கே அங்கே ரொம்ப பெருசாக இருந்துச்சு. நான் ரெண்டு சின்ன செடி பிடிங்கிட்டு வந்து நட்டினேன். இங்கே நல்லா இது பெருசாக வளர்ந்துருச்சு. இப்போ பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்புறம் பாருங்கள், இது ஒயிட் கலரு செம்பருத்தி. இந்த காஸ்மோஸ் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் எங்கள் வீட்டில் ரொம்ப அதிகமாக பூக்குதுங்க. ஆக்சுவலாக இது நிறைய செடிகள் இருக்குது. துவரம்பருப்பு செடி இப்போ தான் பூ பூக்கள் பூத்துருக்குதுங்க. எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க துவரம்பருப்பு எப்படி வரும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. துவரம்பருப்பு செடி வந்து வைக்கணும் வைக்கணும்னு ஆசை. இது ஒரே ஒரு செடி தான் எனக்கு கிடச்சிது. அதை நட்டி வச்சேன். இப்போ நல்லா வளர்ந்துருச்சு. இதில் வர எல்லா துவம்பு துவரம்பருப்பையுமே விதைக்கே விட்டலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். அடுத்த வருஷத்துக்கு நிறையா இதில் எல்லா இதில் வர எல்லா விதைகளையும் வீடு ஃபுல்லாக ஊனி விட்டுடலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். ஏன்னா வீட்டுக்கு தேவையானது ஒரு நாலஞ்சு கிலோ துவரம்பருப்பு நமக்கு கிடச்சா நல்லா இருக்குங்களே அப்படின்னு தான். எப்படி துவரம்பருப்பு வரும்னு தெரியலிங்க. இன்னும் நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. பாருங்கள், ஒரே ஒரு செங்கீரை வச்சோம். அதில் நிறைய பூக்கள் பூத்துருக்கு. அதை பூரா விதைகளாக மாறும். விதைகளாக மாறினா அப்படியே நம்ம தோட்டத்தில் நிறையா கீரைகள் வச்சுக்கலாங்கிறதுக்காக அந்த கீரை செடியை அப்படியே விதைக்கே விட்டுட்டோம். பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. எங்கள் தோட்டத்தை இது வரைக்கும் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் my channel. Happy gardening. வாழ்க வளமுடன்.